Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கள்ள ஓட்டு போடுவதை சட்டப்பூர்வமானதாக மாற்றுவது தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வீடியோவில் அடிக்கடி நான் பேசியிருப்பதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் கொடுக்கப்படக்கூடிய எஸ்ஐஆர் ஃபார்முடைய பின்பக்கத்தில் பதிமூன்றாவது ஆவணமாக ஒரு ஆவணத்தை சேர்த்திருப்பது தான் இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தியிருக்கு. அந்த ஆவணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, bihar இல் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆருடைய வாக்காளர் பட்டியலுடைய பிரதி கொடுத்தாவே போதும், நீங்க இங்கே வாக்காளராக மாறலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. நாம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் bihar இல் எஸ்ஐஆருக்கும் சம்மந்தமே இல்லை. அப்ப நாம எப்படி அந்த ஆவணத்தை கொடுக்க முடியும்? அப்ப அந்த ஆவணத்தை யார் கொடுப்பா? அப்போ இது டிரான்ஸ்லேட் மிஸ்டேக்கால வந்துச்சா, அல்லது பிரிண்டிங் மிஸ்டேக்கால வந்துச்சா, அல்லது bihar உடைய வாக்காளர்களை தமிழ்நாட்டில் இணைப்பதற்கான பின்வாசலாக இந்த தேர்தல் ஆணையம் பயன்படுத்த போதா அப்படின்ற பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் இன்னைக்கு எழுந்திருப்பதை பார்க்க முடியுது. இதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் எளிய மக்களுக்கும் புரியும்படி நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எஸ்ஐஆர் ஃபார்முடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிமூன்றாவது ஆவணம் குறித்து பிரச்சனை என்பது கடந்த இரண்டு நாட்களாக மிக தீவிரமாக எழுப்பப்பட்டுட்டு வருது. பல்லாவரம் பகுதியிலும் குரோம்பேட்டை பகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள், பிஎல்ஓ அதிகாரிகள்கிட்ட அந்த ஃபார்மை வாங்கின மக்கள் தான் இதை முதன் முதல்ல பார்த்து பிரச்சனையை கிளப்பி இருக்கிறாங்க. ஆனா இது நேற்றைக்கோ முந்தைய தினமோ எழுப்பப்பட்ட பிரச்சனை அல்ல. இந்த ஃபார்ம் கொடுப்பதற்கு முன்பே இந்த ஃபார்ம்ல இப்படிப்பட்ட விஷயம் இருப்பதை சுட்டி காட்டி திமுக இதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்டே விளக்கம் கேட்டாங்க. எப்படிங்க பதிமூன்றாவது ஆவணமாக இப்படி bihar எஸ்ஐஆர் சேர்க்க சொல்லியிருக்கிறீங்களே, என்ன அர்த்தத்துல இது இணைக்கப்பட்டிருக்கு, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் பதில் கேட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் கிட்டையும் பதில் கேட்டாங்க. இன்னைக்கு பதினெட்டு நாள் ஆயிருச்சு. இன்னைக்கும் பிரஸ் மீட்டை வச்சு திரு என்ஆர் இளங்கோ எம்பி அவர்கள் பதிலை கேட்கிறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் சைட்ல கள்ள மௌனம் காட்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இவங்க கள்ள மௌனம் காக்குறாங்களே, அதுதான் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்து. அப்படி அடிப்படையில பிஎல்ஓ அதிகாரிகள் கிட்ட டைம்ஸ் ஆஃப் இந்தியா போய் பேட்டி எடுக்கிறாங்க. என்னங்க பதிமூன்றாவது ஆவணமாக இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு பிற மாநிலத்துல இருந்து வரக்கூடிய ஒரு ஃபார்மு, இங்கே மாவட்ட அதிகாரி அதை பிரிண்ட் பண்ணும்போது பிரிண்டிங் மிஸ்டேக்காக விட்டாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பிஎல்ஓ அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை பிற மாநிலத்தில் எடுக்கப்படும் போது அதை அப்படியே இங்கே ஆவணமாக டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அது இப்படி வந்துச்சா அப்படின்னு சொல்லி அவங்க சந்தேகத்தை எழுப்புறாங்க. அவங்களுக்கே இதை பற்றி முழுமையாக தெரியலன்றாங்க. இது என்ன ஆவணம்ன்றது எனக்கு தெரியல. எங்களுக்கு தேர்தல் ஆணையம் ட்ரைனிங் நடத்துனாங்க தெரியுமா, ட்ரைனிங் செஷன் பயிற்சி கொடுக்கும் போதும் கூட இதை பற்றி எங்களுக்கு தெளிவாக சொல்லலை அப்படின்றாங்க. அப்போ பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இவ்வளவு நீளமாக பிரிண்டிங் மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இல்லை. சரி, டிரான்ஸ்லேட் மிஸ்டேக் வந்திருக்குமான்னு சொல்லி கேட்டால் bihar இல் தான் எஸ்ஐஆர் இது வரைக்கும் நடத்தியிருக்கிறாங்க. bihar உடைய எஸ்ஐஆரில் இந்த ஆவணத்தை கேட்கவே இல்லை. வெறும் பதினோரு ஆவணத்தை மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. ஆதார் கார்டு கூட அந்த ஃபார்மில் வந்து இணைக்கப்படலை. உச்சநீதிமன்றம் போய் தான் ஆதார் கார்டை நம்ம இணைச்சோம். அப்படி இருக்கும்போது இது டிரான்ஸ்லேட் மிஸ்டேக்காகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போது என்ன மிஸ்டேக் என்ன மிஸ்டேக் அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணதில், அதாவது bihar உடைய வாக்காளர்களை தமிழ்நாட்டில் வாக்காளராக சேர்ப்பதற்கான பின்வாசலை தான் இந்த தேர்தல் ஆணையம் இந்த யுத்தியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது அந்த பதிமூன்றாவது ஆவணம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட bihar இன் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியலின் பிரதி அப்படின்னு சொல்லி ஆவணமாக இருக்கு. இதை எளிமையாக எளிய மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய பெயர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய டீட்டெயில்ஸை எழுதி கொடுத்து ஃபார்மாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய பெயர் இல்லை, ஆனால் நம்மளுடைய தந்தையுடைய பெயர் தாயாருடைய பெயர் இருக்குது அப்படின்னா அவங்களுமே தங்களுடைய டீட்டெயில்ஸை எழுதி ஃபார்மாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஃபார்மாக கொடுத்த பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடுவாங்க. இப்படி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடும் போது அதுல நம்ம பெயர் இல்லை அப்படின்னா பதிமூன்று ஆவணங்களை கொடுக்க சொல்லுவாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவராக இருந்தால் அவரு அவருடைய அவருடைய பெற்றோர் ஒருவருடைய ஆவணத்தை கொடுக்கணும். அதே போல ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்பு பிறந்தவர் அவருடைய பேர் அதுல வரல அப்படின்னா அவருடைய அவர் பெற்றோர் இருவருடைய ஆவணத்தை கொடுக்கணும். என்னென்ன ஆவணம்? அந்த பின்பக்கத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா வரிசையா இருக்கும், பதிமூன்று ஆவணம் எழுதியிருக்கிறாங்க. இதுல பன்னிரெண்டாவது ஆவணம் ஆதார் கார்டை ஐடென்டிட்டியாக தான் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர அதை சிட்டிசன்ஷிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய பதினோரு ஆவணம், இந்த பதினோரு ஆவணம் birth certificate, passport, educational certificate, மாநில அரசு அதிகாரியால் கொடுக்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலே இருக்கு. இப்போ கவனிச்சு பாருங்க, நாம தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், நம்மளுடைய பெற்றோர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருந்தும் கூட நம்மளுடைய பெயர் வரைவு பட்டியலில் வரல அப்படின்னா நாம இந்த ஆவணங்கள் அத்தனை கொடுத்து ஏதாவது ஒரு ஆவணம் பதிமூன்றுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்தாதான் நம்மளுடைய பெயர் சேர்க்கப்படும் அப்படின்னா, அப்போ இந்த bihar எஸ்ஐஆர் அப்படின்றதும் அந்த அடிப்படையில் தானே கொடுக்கப்பட்டிருக்கும். ஏதேனும் ஒரு ஆவணம் அப்படின்னா bihar எஸ்ஐஆரில் என்னுடைய பெயர் இருக்கிறது, bihar எஸ்ஐஆரில் என்னுடைய தந்தை தாயாருடைய பெயர் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஆவணத்தை கொடுத்தாலே அவரும் வாக்காளர் பட்டியல் இணைஞ்சுக்கிறலாம் தானே. அப்போ நாம bihar எஸ்ஐஆர் ஆவணமா கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கும் bihar உக்கு சம்பந்தம் இல்லை, நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப யாருக்கு சம்பந்தம்? பீகாரிகளுக்கு தானே சம்பந்தம். அப்ப இந்த ஆவணத்தை யார் கொடுக்க முடியும்? பீகாரிகள் தானே கொடுக்க முடியும். இப்ப புரியுதா ஏன் தலைமை தேர்தல் ஆணையமும் இங்க இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக்கும் மௌனம் காட்டுறாங்க அப்படின்னு தெரியுதா?
இது பீகாரிகள் தமிழ்நாட்டில் அவங்க எஸ்ஐஆர்ல அவங்க வாக்காளர் பட்டியல் இருப்பதை காமிச்சாவே சேர்ந்துக்கிறலாம் அப்படின்ற நிலைமை, அந்த புரிதலை இப்போதே சொல்லிட்டாங்க அப்படின்னா அது எப்படிப்பா எங்க மாநிலத்துல அவன் வந்து சேர்றான்? நாங்க இங்க பூர்வக்குடி, நாங்க நாங்க இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும் உங்களுக்கு. இந்த பதிமூன்று ஆவணத்துல ஏதாவது ஒரு ஆவணத்தை எங்களுக்கும் கொடுக்கணும், எங்க பெற்றோர்களுக்கும் கொடுக்கணும். ஆனா அவன் மட்டும் நோகாம bihar எஸ்ஐஆரை காமிச்சிட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லி நாம் எல்லாம் கேள்வி கேட்டுருவோன்ற அச்சத்தில் தான் இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறாங்க. கரெக்டா பாருங்க, டிசம்பர் ஒன்பதுக்கு பிறகு வாய் திறக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போதான் ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி பீகாரிகள் தமிழ்நாட்டு வாக்காளராக மாற போறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்களா? ஒருத்தன் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கணும் அப்படின்னா இந்திய குடிமகனா இருக்கணும், பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சவனா இருக்கணும், அதே போல ஆர்டினரி ரெசிடென்ஸாக இருக்கணும். நாம் இந்த மாநிலத்துல, மாவட்டத்துல, இந்த தொகுதியில தான் வாழ்றேன் அப்படின்ற ப்ரூஃபை காட்டணும். அப்போதான் வாக்காளர் அடையாள அட்டையே வந்து கொடுப்பாங்க. ஆனா இங்க நாம தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்த பூர்வ குடிகளான நாம இதெல்லாம் காட்டணும், ப்ரூவ் பண்ணணும். ஆனா பீகாரை சேர்ந்தவன் என்ன விதமா பண்ணுவான்? எங்க அப்பா அம்மாவுடைய பேரு எஸ்ஐஆர்ல இறுதி பட்டியலில் இருக்கு, நான் இங்க வாடகைக்கு குடியிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்க அப்பா அம்மாவோட பேரை வைத்து என்னை இதுல இணைச்சிக்கங்கன்னு சொல்லி இணைஞ்சிருவான். அது மட்டும் இல்லை, இதுல ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டின்படி அந்த தேதியில் bihar ரெசிடென்ட்டாக இருப்பவருக்கு மட்டும்தானாங்க எஸ்ஐஆர்ல ஃபைனல் ரோல்ல அவங்க பேர் வந்திருக்கு. அப்போ ஏழாவது மாசம் வரைக்கும் பீகாரில் இருந்தவர் ஏழாவது மாசத்திற்கு பிறகு நவம்பர் மாசம் nitish kumar உக்கோ பிஜேபிக்கோ ஓட்டு போட்ட ஒருவர் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் இங்கே நான் வேலை பார்க்குறேன், இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கேன், இந்தாங்க பேங்க் பாஸ்புக் இருக்குது, இந்தாங்க எனக்கு ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டி பீகாருடைய எஸ்ஐஆர் ஃபைனல் இதில் என் பேர் இருக்குன்னு சொல்லி பீகாரில் ஓட்டு போட்ட கையோடு தமிழ்நாட்டிலையும் அவருடைய பெயரை மாற்றிக்கிடுவார், வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துக்கிடுவார். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. நாம் என்ன சொல்கிறோம்? பீகாரை பூர்வீகமாக கொண்டவனே இங்கே ஓட்டு போடக்கூடாது, அவனுக்கு வாக்காளர் பட்டியலை அவன் பேரை சேர்க்காதீங்க, அவன் அவன் மாநிலத்தில் போய் ஓட்டு போடட்டும் அப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே நாங்கள் அவனையும் சேர்ப்போம், பீகாரில் நவம்பர் மாதம் ஓட்டு போட்டவனையும் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்து அவனை தமிழ்நாட்டு தேர்தலையும் ஓட்டு போட வைப்போன்றாங்க இந்த தேர்தல் ஆணையம். எவ்வளவு பெரிய கொடுமை! ஏன்னா அந்த ஆவணத்திற்கு பதிலே அதுதான். அப்போ புதிய வாக்காளராக சேரக்கூடிய ஃபார்ம் சிக்ஸை வச்சு இந்த bihar எஸ்ஐஆருடைய பெயரை, அந்த பிரதியை, வாக்காளர் பட்டியலுடைய பிரதியை காட்டி லட்சக்கணக்கான பீகாரிகள் மட்டும் இணைய போறது இல்லை. இதை ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவை வெளியிட்டோம், பீகாரில் டெல்லியை சேர்ந்தவர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. டெல்லியில பாஜகவுடைய ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர், டெல்லியில ஆர்டினரி ரெசிடென்ட்டாக இருப்பவர், அவர் அங்க பேராசிரியராக பணிபுரிகிறார். அவர் பீகார்ல தன்னுடைய வாக்கை மாத்தி பீகார்லயும் ஓட்டு போட்டாருன்னு நாம் காட்டணுமா இல்லையா? ஒரு பட்டியலே போட்டு காட்டணுமா இல்லையா? அதே மாதிரி என்ன விதமா பண்ணுவாங்க, bihar ல ஆல்ரெடி ஏழு புள்ளி நாலு அஞ்சு லட்சம் பேர் வாக்காளராக இருப்பதாக சொல்றாங்க. எஸ்ஐஆருக்கு பின்னாடி அறுபது லட்சம் பேரை நீக்கிட்டாங்கல்ல, இதுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்துட்டாங்க, bihar ஐ விட்டு பிற மாநிலத்துக்கு போயிட்டாங்க, அந்த மாநிலத்துடைய ரெசிடென்ட்டாக மாறிட்டாங்கன்னு கணக்காமிட்டாங்க. அப்ப அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரும் பகுதியினர் இங்க தமிழ்நாட்டிலையும் ஒரு வாக்காளராக சேருவாங்களா? ஒண்ணு. அது போக ஏற்கனவே ஏழு புள்ளி நாலஞ்சு கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய நபர்களுமே bihar எஸ்ஐஆர்ல என்னுடைய பெயர் இருக்கிறது, நான் தமிழ்நாட்டில் வேலை பார்க்க வந்திருக்கிறேன், தமிழ்நாட்டில் வாடகைக்கு வீடு எடுத்திருக்கிறேன்னு சொல்லி அந்த எஸ்ஐஆரை காட்டியே அவங்க இங்கே வாக்காளராக சேர முடியும். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. எஸ்ஐஆர் இவங்க எதுக்குங்க எடுக்கிறதா சொன்னாங்க? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கள்ள ஓட்டுகளை ஒழிக்கணும், இறந்தவர்களை நீக்கணும், ஒரே ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இருந்தா நீக்கணும், வெளிநாட்டவர் யாராவது இங்கே வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கினா அதை நீக்கணும் தானே சொன்னாங்க. ஆனா இங்க bihar ல எஸ்ஐஆர் நடத்தி ஒரு மாநிலத்தை தூய்மைப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோமே அவங்க பாணியில. இப்போ அந்த எஸ்ஐஆர்ல இருக்கிறவன் தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் எஸ்ஐஆர் வந்து சேரலாம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு bihar ல எஸ்ஐஆர் எடுத்தீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டு எஸ்ஐஆர்ல சேருவான், நாளைக்கு கர்நாடகா எஸ்ஐஆர்ல போய் சேருவான், குஜராத் எஸ்ஐஆர்ல போய் சேருவான், மகாராஷ்டிரா எஸ்ஐஆர்ல போய் சேருவான். இப்படி மாறிக்கிட்டே இருக்கலாமே. வாக்காளர் பட்டியலே கொத்தி குதறீங்களே, கொத்து புரட்டா போடுற மாதிரி இல்ல கொத்தி குதறீங்க. இதுக்கு எதுக்கு எஸ்ஐஆர் எடுக்கணும்? எப்பயும் போல வழக்கமான ஒரு வெரிஃபிகேஷன் ஜனவரி மாசம் பண்ணீங்களே, அதோட விட்டுற வேண்டியதானே. அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலைமையை இந்த எஸ்ஐஆர் ஏற்படுத்துது பாருங்க. கள்ள ஓட்டை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டப்பிரிவாக எஸ்ஐஆர் இருக்கு அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்வதற்கான காரணம் இதுதான். இப்ப என்ன தெரியுமா பண்ணுவான் bjp, எப்படி டெல்லியிலிருந்து bihar ல ஓட்டு போடுவதற்கு ஒரு குழுவை ரெடி பண்ணி அனுப்பி வச்சானோ அதே போல பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய bjp யுடைய உறுப்பினர்கள், தலைவர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு bihar எஸ்ஐஆர்ல என் பேர் இருக்கு பாரு, நான் தமிழ்நாட்டில் வாக்காளர் எஸ்ஐஆர்னு என்னை மாத்திக்கன்னு சொல்லி மாத்தி இங்கே வந்து ஓட்டு போடுவான். எப்படிப்பட்ட ஒரு அராஜக போக்கு பாருங்க. மாநிலம் விட்டு மாநிலம் ஒருவரை ஓட்டு போட வைக்கக்கூடிய செயல் இதுல வந்து இருக்கா இல்லையா? இதுல தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க? ஏங்க உங்களுக்கு மட்டுமா இது, நாங்க ஒன்பது மாநிலங்கள் அதை எடுக்கிறோம், மூன்று யூனியன் பிரதேசத்தில் எடுக்கிறோம், அவங்களுக்கும் பதிமூன்றாவது ஆவணமாக bihar தாங்க இருக்குன்றாங்க. அவங்கெல்லாம் பீகாரிகள் அங்கெல்லாம் இருக்காங்களா? அங்கே போய் சேர போறாங்களா? அந்த பட்டியலை காட்டி கொடுக்குதே. அதில் மூன்று யூனியன் பிரதேசம் விடுங்க, அந்தோமான் நிக்கோபார், புதுச்சேரி, லட்சத்தீவு. இதில் புதுச்சேரி தவிர மற்ற மாநிலத்திலலாம் பீகாரிகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து ஒன்பது மாநிலம் எடுத்தீங்கன்னா சத்தீஸ்கர், அந்த மாநிலத்துக்காரே வெளியே போகிறான். கோவா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, சின்ன மாநிலம் சொற்பமாக தான் இருப்பாங்க. குஜராத் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, சொற்பந்தான். மத்திய பிரதேசம் வாய்ப்பு இல்லை, ராஜஸ்தான் வாய்ப்பு இல்லை, உத்தரப்பிரதேசம் வாய்ப்பு இல்லை, வெஸ்ட் பெங்கால் வாய்ப்பு இல்லை, தமிழ்நாடு அதிக வாய்ப்பு இருக்கு, கேரளா வாய்ப்பு இருக்கு. இப்போ கேரளாவில் தொழிற்சாலைகள் கம்மி, இங்கே தொழில் நிறுவனத்தின் ஊழியர்களாக வரக்கூடிய லேபர்ஸ் பீகாரிகள் அப்போ எங்கே அதிகமாக சேருவாங்க? தமிழ்நாட்டில் தானே சேருவாங்க. இதில் கொடுமை, தமிழ்நாட்டில் புதிய bihar வாக்காளர்களும் சேருவான், ஏற்கனவே நவம்பர்ல bihar ல ஓட்டு போட்டவனும் வந்து சேருவான். அப்படின்றப்ப எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் bihar வாக்காளர்கள் இணைய போறாங்கன்ற நினைச்சு பார்க்க முடியுதா? பிற மாநிலத்துல வந்து இப்படி போய் இணைய முடியுமா? அப்ப தமிழ்நாட்டுடைய தேர்தலுக்கு bjp போட்டிருக்கக்கூடிய ஸ்கெட்ச் தான் தெரியுதா? bihar ஐ போல தமிழ்நாட்டிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி modi சொல்றாரு, அதோடைய பின்னணி இதுதானா? அப்ப இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, பீகாரிகள் கொத்து கொத்தாக சேர போறாங்கன்றது தெரிஞ்சிச்சுன்னா, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் உடைய கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது பிரச்சனைக்குள்ளாயிரும், போராட்டங்கள் பண்ணிடுவாங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிடுவாங்க. அப்ப கள்ள மௌனம் காப்போம். திமுக கேள்வி கேட்குதா கேட்கட்டும், நாம் தமிழர் கேள்வி கேட்குதா கேட்கட்டும், இன்ன பிற கட்சிகள் கேள்வி கேட்குதா கேட்கட்டும், ஆனா பதில் சொல்லாம இருப்போம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடும் போது, அதன் பின்பு ஆவணங்களை கேட்கும் போது ஃபார்ம் சிக்ஸ் வழியாக அந்த பீகாரிகளை பூரா சேர்த்துருவோம். யாரால என்ன கேட்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தல் ஆணையம் கள்ள மௌனம் காட்டுதா அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டீங்க, திமுகவுடைய என்ஆர் இளங்கோ கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டீங்க, யார் கேட்டால் தான் அப்போ பதில் சொல்லுவீங்க? அந்த பிஎல்ஓ அதிகாரிகள் கூட ட்ரைனிங் செஷன்ல கூட நீங்க சொல்லலை அப்படின்னா என்ன அடிப்படை, என்ன நோக்கத்தோடு நீங்க அதை பண்றீங்க அப்படின்ற கேள்வி எங்களுக்கு வருமா வராதா? இப்படிப்பட்ட சந்தேகத்தை எழுப்புவோமா மாட்டோமா? நினைச்சு கூட பார்க்க முடியல, யோசிச்சு கூட பார்க்க முடியல. நாம ஆர்டினரி ரெசிடென்ட்ஸுக்காக இங்கே இருக்கிறோம், பூர்வக்குடியாக இருக்கிறோம். நாம எல்லா ஆவணத்தையும் காட்டணும். ஆதார் கார்டை ஏற்றுக்கிற மாட்டாங்க, என் தாய் தகப்பனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது, அதே போல் பாஸ்போர்ட் இருக்காது, படி படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் நான் ஃபார்மை வந்து ரெடி பண்ணுவதற்கு அலையணும். ஆனால் பீகாரி நோகாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆரில் இருக்க பேரை காமிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான். என்னங்க இது லாஜிக்கு? அப்போ இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்குன்னு என்ன சலுகை நீங்கள் காட்டுறீங்க? அப்போ இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு எஸ்ஐஆர்ன்றதை கொண்டு வருவதற்கு இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை நீக்கிவிட்டு பீகாரிகளை அதிகமாக சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறீங்களா? அதுதான் அந்த எஸ்ஐஆருடைய நோக்கமா? bihar ல எப்படி அறுபது லட்சம் பேரை நீக்கினீங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது லட்சம் பேரையாவது நீக்கணும் அப்படின்றதான் உங்களுடைய நோக்கமா? இது வெறும் பீகாரிகளுக்கு மட்டுமல்ல, பீகாரிகளுக்கு எளிமைப்படுத்தி இருக்கிறாங்க ஆவணத்தை. மற்ற வட மாநிலத்துக்கெல்லாம் எப்படி தெரியுமா, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இங்கே எஸ்ஐஆர் எடுத்தாங்கல்ல, அப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வராமல் இருப்பாங்க. ஆனால் அதன் பின்பு தமிழ்நாட்டுக்கு குடியேறி இருப்பாங்க. ராஜஸ்தான்ல இருந்தோ அல்லது மேற்கு வங்காளத்துல இருந்தோ குஜராத்ல இருந்தோ இங்கே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் கூட இந்த பதிமூன்றுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து வாக்காளராக சேர முடியும்ன்றாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு அவங்க அப்பா அம்மா ஓட்டர் ஐடியை ராஜஸ்தானில் வச்சிருந்தாலும் கூட அதை எஸ்ஐஆர் காப்பியை பிரதி எடுத்து காமிச்சு இங்கே நீங்கள் வாக்காளராக சேரலாம் அப்படின்னு சொல்லி வட இந்தியர்களுக்கு ஒரு சலுகை என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சலுகையே நம்ம கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க என்னடான்னா bihar எஸ்ஐஆரை வச்சு பீகாரிகள் எத்தனை லட்சம் பேர் பேர் வேணா நினச்சிக்கிருவோம்னு சொல்றாங்கன்னா, இன்னைக்கு தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திற்கு அவங்க வந்துருவாங்க. தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய இடம் மட்டுமல்ல, பிற்காலத்துல வேட்பாளராகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த நடைமுறை, இந்த பதிமூன்றாவது ஆவணம் நீக்கப்பட வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்ம கேள்வி எழுப்புனா எஸ்ஐஆர் என்பது இப்போதான் எடுக்கிறாங்க, எப்போதுமே எடுக்கப்பட்டது தானே, ரெண்டாயிரத்தி ரெண்டுல எடுக்கலையா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல எடுக்கலையா, அதற்கு முன்பு எடுக்கலையா, புதுசாக எடுப்பதை போல பயப்படுறீங்களே, அச்சமா இப்படின்ற கேள்விதான் இந்த அதிமுக பாஜக கேட்பாங்க. ஆனா இந்த எஸ்ஐஆர் அந்த எஸ்ஐஆருக்கும் சம்பந்தமே இல்லை என்பதற்கு இது சாட்சியா இருக்கு பாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் எடுக்கும்போது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஐஆர் எடுக்கும்போது பீகாரில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆரை ஆவணமாக சேர்த்து கொள்ளலாம் என்று அன்றே அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய தாய் தகப்பன் இந்த எஸ்ஐஆர்ல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பீகாரியும் காட்டியிருக்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்திற்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு புலம்பெயர் தொழிலாளராக பீகாரிகள் பல்வேறு மாநிலங்களுக்கு போயிட்டாங்க. அப்போ அப்போவே எஸ்ஐஆர் bihar எடுத்த எஸ்ஐஆரை காமிச்சு இங்கே அவங்க வாக்காளராக ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே சேர்ந்திருப்பாங்க. ஆனால் ஏன் சேரலை? ஏன்னா அப்போ இந்த bihar எஸ்ஐஆர் ஆவணத்தை ஒரு ஆவணமாக கொடுங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டுல கேட்கவே இல்லை. வித்தியாசம் புரியுதா? இந்த எஸ்ஐஆருக்கும் அந்த எஸ்ஐஆருக்கும் அந்த ஆவணம் மட்டுமல்ல, எந்த ஆவணத்தையும் கேட்கல. இன்னைக்கு சொல்றான்ல, நீ ஆர்டினரி ரெசிடென்டா, நீ குடியுரிமை உள்ளவனா இல்லையா என்பதை நிரூபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணத்தை கொடு அப்படின்றான்ல, அது மாதிரிலாம் அன்னைக்கு கேட்கல. அன்னைக்கு குடியுரிமை ஆவணத்தை கேட்கல. உங்க ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி கொடுக்கணும், ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட அவங்க கேட்பாங்க, பிஎல்ஓ அதிகாரி, இவங்க உண்மையிலே இங்கே ஏதாவது குடியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணாவே போதும், நம்மளுக்கு ஓட்டர் ஐடி வரும். இதுதான் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்பது அதுலேயும் மாறுபடுது, bihar ஆவணத்தை சேர்ப்பதிலையும் மாறுபடுது. நான் சொன்ன மாதிரி bihar ஆவணத்தை அப்போது சேர்த்திருந்தா பீகாரிகள் வாக்காளராக இங்கே மாறி இருப்பாங்க. மாறலை என்பது அந்த எஸ்ஐஆருக்கும் இந்த எஸ்ஐஆருக்கும் உள்ள வேறுபாடை காட்டுது. அப்போ மீண்டும் மீண்டும் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு எஸ்ஐஆர் என்பது புதுசா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஒரே வடையை இந்த அதிமுக பாஜக சுடக்கூடாது. இது எச்சரிக்கை. இந்த பாஜக திட்டமிட்டு அவர்கள் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டை குறிவைத்து வடமாநிலத்தவர்களை சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. தொடர்ச்சியான பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க எஸ்ஐஆர் உடைய பணிகள்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து நான் கேட்பது ஒன்றுதான், நீங்க எஸ்ஐஆர் ஆதரிங்க, ஆதரிக்காம போங்க, ஆதரிப்பதாக சொல்லிட்டீங்க. ஆனா பீகாரிகள் இந்த மாநிலத்துல வாக்காளராக மாறுவதை நீங்க விரும்புறீங்களா? இன்னைக்கு நீங்க பிஜேபியோட கூட்டணியில இருக்கலாம், உங்களுக்கு பீகாரிகளுடைய வாக்கு கிடைக்கலாம், நாளைக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஏன் இந்த முறை கூட கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. nitish kumar ஐ எப்படி bihar ல ரெண்டாயிரத்தி இருபதுல கம்மியான சீட்டை தோக்கடிச்ச வச்சாங்களோ அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய பீகாரி பிஜேபிக்கு போடுவான் தாமரைக்கு, இல்லைன்னா கைக்கு போடுவான். உங்களுக்கு எப்படி ரெட்டலைக்கு போடுவான்? போட மாட்டானே. அப்போது நீங்க இதை ஆதரிக்கிறீங்களா இல்லையா என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கணும். அதிமுக தலைமை வெளிப்படையாக அறிவிக்கணும்.
தவெக வெளிப்படையாக அறிவிக்கணும். இதையெல்லாம் அறிவிச்சா மட்டும்தான் இவங்களை மக்கள் நம்ப வேண்டும். இவங்க அறிவிப்பாங்க, அறிவிப்பதை தாண்டி தேர்தல் ஆணையம் முதல்ல அறிவிக்கணும். இதற்கான அர்த்தம் என்ன? பதிமூன்றாவது ஆவணம் எப்படிப்பட்ட ஆவணமாக இருக்க போகிறது, இதை யாருக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படின்ற முழு விவரத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டே ஆக வேண்டும். இல்லை டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அப்போது நீங்கள் இந்த பிரச்சனையை கிளற ஆரம்பித்தால் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே பதில். நன்றி.